யாழ். பருத்தித்துறை அல்வாய் வடக்கை பிறப்பிடமாகவும் கொழும்பு பம்பலப்பிட்டியை வதிவிடமாகவும் கொண்ட கனகரத்தினம் மீனாட்சியம்மா அவர்கள் 7-9-2024 சனிக்கிழமை அன்று சிவபதம் அடைந்தார். அன்னார் காலஞ்சென்றவர்களான கந்தவனம் சிவசுந்தரம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலஞ்சென்றவர்களான சின்னத்துரை தேவனாச்சியார் தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், சின்னத்துரை கனகரத்னம் அவர்களின் அன்பு மனைவியும், கே.கணேந்திரன், G.மீனா, K.கஜேந்திரன் ஆகியோரின் அன்பு தாயாரும், இ.கணேஸ்வரன், K.கலைவாணி அன்பு ஆகியோரின் மாமியாரும், P.சபிதா, J.சஜிதா, K.கஜிதா, G.கஜினி, G.கஜிமி, G.கஜேந்தா, பிரணவன் ஆனந்த சுந்தரம், ஜிஷ்ணு சூரியகுமாரன் ஆகியோரின் அன்பு பாட்டியும், பி. ரேஜா அவர்களின் பாசமிகு போட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரின் இறுதிக்கிரியைகள் பற்றிய முழுமையான விபரம் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷனை பார்வையிடவும்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.